அமைக்கிற ஆட்சி சமூக நீதி ஆட்சியா, சமத்துவ ஆட்சியா இருக்கும். மாநில சுயாட்சிக்காக அவர் உறுதியாக போராடுவார். இந்தியாவில் கூட்டாட்சி கொள்கை வெற்றி பெற இறுதி வர வாதாடுவார்னு நம்பிக்கையோட வாக்களித்த தமிழ்நாட்டு மக்கள் தான் மாநில சுயாட்சியினுடைய நாயகர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் வெற்றி என்பது டீம் ஒர்க். அதனாலதான் சில நாட்களுக்கு முன்னாடி இந்த தீர்ப்புக்கு துணை நின்ற நம்முடைய வழக்கறிஞர்களுக்கு பாராட்டு விழா நடத்தணும். இதுதான் டீம் எஃபர்ட், அதுக்கான அங்கீகாரம். ஆளுநர் பதவி என்பது எந்த பயனும் இல்லாத ரப்பர் ஸ்டாம்ப் போஸ்ட். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க காலேஜ் இருக்கிற இடம் மாநில அரசோடது. உங்க ஆசிரியர்களுக்கு சம்பளம் தர்றது ஸ்டேட் கவர்மெண்ட். மாணவர்களுக்கான உங்களுக்கு எல்லா வசதிகளையும் செஞ்சு தர்றது ஸ்டேட் கவர்மெண்ட். ஆனா உங்க யூனிவர்சிட்டியோட நிர்வாகத்தை கவனிக்கிற விசிய ஆளுநர் நியமிக்க முடியுமா? எந்த வகையில நியாயம்? அதனாலதான் கோர்ட்டுக்கு போவோம்னு டிசைட் பண்ணேன். மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் பர்திவாலா அவர்களும் மகாதேவன் அவர்களும் அடங்கிய அமர்வு அரசியலமைப்பினுடைய வழி நின்று தெளிவான தீர்ப்பை வழங்கி பல ஆண்டுகளாக நிலவின ஒரு பிரச்சனைக்கு முடிவு கட்டியிருக்காங்க.